ஆஞ்சநேயா அனுமந்தையா, ஓம் ராம் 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 ராம். ஆஞ்சநேய பகவானே, ஓம் ராம் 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 ராம். ஓம் ஆஞ்சநேய பகவானே, ஓம் ராம் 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 ராம ராம். ஆஞ்சநேயரோட அருள். இன்று கந்த சஷ்டி விழா நடைபெறுகிறது, சூரசம்ஹாரம். இது இயற்கையின் வரப்பிரசாதம். மனிதனுடைய வந்து குரங்கிலிருந்தான் மனிதர்கள் வெளியில் வந்தார்கள் சொல்லுவாங்க. ஆனால் அதோட குணாதிசயங்களும் மனிதனோட அன்புக்கு எல்லையே இல்லாமல் அமைந்துள்ளது. அதற்கும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இறைவனின் படைப்புக்கள் இதுவும் ஒன்று. நல்ல ஒரு புத்திசாலி. நம்மளாக போனால் எதுவும் செய்யாது. அவங்களாம் நம்மளா போய் உம்பளத்தா தான் எதாக இருந்தாலும் அதுவாக வந்து நமக்கு வேலை வைக்கும். ஆனால் அதை தீண்டாதவரை யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாது. பொதுவாக வந்து பிராணிகளே அப்படி தான். நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, நம்மளாக தீண்டினா தான் எல்லாமே. இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகள் அது வளர்கின்ற விதம் மாதிரி நம்ம அப்படி இருக்குது. பாருங்கள், அதை எப்படிலாம் வந்து அதோடய சேட்டைகள்லாம் இருக்குன்னு. அது நம்ம திருப்பி முன்னாடி போனால் நம்மளை மொ முறைக்கிறதுக்கு வரும். அதனால் பின்பக்கமாக இரண்டு பாருங்கள் பார்க்குது. நான் பேசாமல் வீடியோ எடுத்து தான் இருக்கேன். பாருங்க, அதுவும் பழத்தா அதை சீண்டாத வரலும் அதை யாரும் எதுவும் பக்கத்தில் வராது. அதுக்கு எனக்கு ஒரு பத்து அடி தான் வித்தியாசம். அது மாட்டில் அது வேலையை பார்க்குது. நான் மாட்டில் என்னுடைய காணொலியில் அப்படியே கவர் பண்ணிகிட்ருக்குறேன். பக்கத்தில் தான் இருக்கேன். இன்னும் நெருங்கி போனால் பக்கத்தில். அது மாலையானால் இப்படி பாருங்க, அவ்வளோ அழகாக அது மாட்டில் வருது, அது மாட்டில் விளையாடுது. நாமளாக ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது. அதை இது எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். ரெண்டு இரண்டில் அதை அப்படியே எடுத்துக்கிற பாருங்க. ரெண்டு ரெண்டும் எவ்வளோ அழகாக ஸ்டார்ட்டு. யாரோ விரட்டுறாங்க, அதனால் அது அப்படி போயிட்டுருக்கு.
நன்றி. இறைவன் அருள் அனைவருக்கும். இந்த இயற்கையின் இப்போது மோந்தா புயல் வருவதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் திரும்பி இந்த குரங்கு வருமான எதிர்பார்த்து தான் இருந்துகிட்ருக்கேன். வந்தாலும் வரும். இருந்தாலும் மேலே ஏறி பார்க்கலாம் என்று சைடை பார்க்கலாம். அது இருந்தால் தானே பின்னாடி நிறைய இருக்குது ஆஞ்சநேயரோட அருள். பார்ப்போம் வருதா இல்லை ஏதாவது ஆகிட போகுது, அது வேறு பயமாக இருக்குது. அதோ இருக்குது அந்த மூலையிலே உட்காந்துருக்கு. அது ஒரு பக்கம் பழைய வேலை நடந்துகிட்டு இருக்கப்ப அது நம்ம தெரியுதான்னு பார்ப்போம். அது பார்த்திங்களா, அது ஒரு பக்கம் மூலையில், அது மாட்டில் மாட்டில் ஒரு மூலையில் உட்காந்துருக்கு. இதுதான் அவன் செயல். சரி, நன்றி. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனருளாலே அவன் தாழ்வான். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். ஓம் ராம் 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 ராம். ஆஞ்சநேய அனுமதையாலே. நன்றி.